ஆங்கில பாடத்தில் உயரிய மதிப்பெண்ணாக 97 மதிப்பெண்கள் பெற்று 100% தேர்ச்சி பெற்று எம் பள்ளிக்கும் பெருமை சேர்த்து தந்த ஆங்கில ஆசிரியர் திருவாளர் ஜான் பிரபாகர் அவர்களை பாராட்டி கௌரவிக்கப்படுகிறது. கணித பாடத்தில் 100% தேர்ச்சியும் ஒரு மாணவர் 100 மதிப்பெண்ணும் பெற்று அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி அடைய செய்த கணித ஆசிரியர் திருமதி ஜான்சி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஆங்கில அறிவியல் பாடத்தில் திருவாளர் நாகநாதன் அவர்கள் அனைத்து மாணவர்களையும் 100% தேர்ச்சி பெறச் செய்து 98 மதிப்பெண்கள் உயரிய மதிப்பெண்களாக பெறச் செய்த திருவாளர் நாகநாதன் அவர்களை பாராட்டி கௌரவிக்கப்படுகிறது. சமூக அறிவியல் ஆசிரியர் திருவாளர் ஆரோக்கியதாஸ் அவர்கள் அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி பெறச் செய்து உயரிய மதிப்பெண்ணாக 99 இரு மாணவர்கள் பெறச் செய்து தேர்ச்சி பெற செய்தமைக்கு திருவாளர் ஆரோக்கியதாஸ் அவர்களை பாராட்டி கௌரவிக்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை இந்த தேர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். அடுத்த நிகழ்வாக இந்த கல்வி ஆண்டினுடைய முதல் நாளில் அனைத்து மாணவர்களுக்கும் விலையில்லா பாடல் நூல் நோட்டு புத்தகங்கள் வழங்கப்படுகின்றன. அதனுடைய தொடக்க நிகழ்வாக ஒவ்வொரு வகுப்பிற்கும் 2 மாணவர்கள் தாளாளர் அவர்களால் இந்த நோட்டு புத்தகங்களை பெற்று செல்ல அன்போடு அழைக்கிறேன்.
ஒரு பையன் ஒரு பொண்ணு வா, செவன்த்ல ஒரு பையன் ஒரு பொண்ணு வா.
சிக்ஸ்த்ல ஒரு பையன் கொண்டு வா, முதல்ல இருக்கார் 2 பேர் போ,
சிக்ஸ்த்ல பையன் ஒரு பொண்ணு வா. வச்சுக்கணும். முதல்ல ரெண்டு பேர், அடுத்து செவன்த்ல ரெண்டு ரெடியா இருக்கு.
செவன்த் 2 பேர் வா, பாய்ஸ் எயித்து.
ஒரு பாய்ஸ் ஒரு கேர்ள்ஸ். பாய்ஸ் போங்க.
சரி, மாறி.
அடுத்ததாக புதிய கல்வியாண்டில் தாளாளர் அவர்களின் ஆசியுரை.
அனைவருக்கும் காலை வணக்கம். அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய புனித அந்தோனியார் உயர்நிலைப் பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, உதவி தலைமை ஆசிரியர் அவர்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, மாணவ கண்மணிகளே, மற்ற ஏனைய பள்ளியில் பணிபுரிகின்ற பணியாளர்களே, உங்கள் அனைவரையும் 2024 2025 ஆண்டு கல்வியாண்டை துவக்கி வைப்பதிலும் இந்த இளம் காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். முதலாவதாக எமது பள்ளிக்கு புதிய வரவாக வருகை புரிந்திருக்கக்கூடிய 6ஆம் வகுப்பு மாணவ மாணவியர் அவர்களை கரம் தட்டி அனைவரையும் வரவேற்போம். மேலும் கடந்த 2024ஆம் ஆண்டு கல்வியாண்டில் எமது பள்ளியானது கிரிக்கெட்டில் எப்படி சச்சின் 100 ரன் அடிச்சோன்ன என்ன பண்றாரு, கிரிக்கெட் மட்டைய மேல தூக்கி வானத்தை பார்க்கையில எல்லாரும் கரகோசை எழுப்புகிறோம். அதே போல அதிக ரன்கள் எடுத்தால் இன்று இந்திய அணி உலக சாதனை படைத்திருக்கிறது என்றெல்லாம் நாம் சொல்கிறோம். அதே போல எமது பள்ளியானது உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு ஏறக்குறைய 26 ஆண்டுகளை கடந்து இந்த ஆண்டுதான் நமது பள்ளி 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் மொத்த மதிப்பெண்ணில் ஒரு முதல் சாதனை படைத்திருக்கிறது. செல்வன் மெல்வின் என்ற மாணவன் 485 மதிப்பெண்கள் பெற்று எமது பள்ளிக்கும் மறை மாவட்டத்திற்கும் அதிலும் குறிப்பாக பின்தங்கிய பகுதியாக இருக்கின்ற நமது பள்ளியிலும் இந்த பகுதிக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார். இதற்கெல்லாம் முதல் காரணம் யார் என்றால் நம்முடைய பள்ளியில் பணிபுரிகின்ற ஆசிரியர் பெருமக்கள், அதிலும் குறிப்பாக 10ஆம் வகுப்பு பாடத்தை நடத்தி கொடுக்கிற 5 பாட ஆசிரியர்களை நாம் கட்டாயம் நினைவு கூற வேண்டும். அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும். அவர்கள் இரவு பகல் பாராது தங்களது நேரத்தை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு மாணவர்கள் நலனில் அதிக அக்கறை கொண்டு இரவும் பகலும் வெயில் மழை பாராமல் அவர்களுக்கு எல்லாம் உதவி புரிந்து அவர்களை இன்றைக்கு 100% தேர்ச்சியோடு, அதிலும் குறிப்பாக 30 மாணவர்கள் 400 மதிப்பெண்களுக்கு மேலே பெற்றிருக்கிறார்கள் என்றால் நமது பள்ளியிலே பணிபுரிகின்ற அனைத்து ஆசிரியர் பெருமக்களுடைய ஒரு கூட்டு முயற்சி. எனவே இறைவன் நமக்கு அருள் புரிந்திருக்கிறார். இறைவன் அருள் புரிந்தாலும் இரு கடவுளுடைய அருள் ஒருபுறம் இருந்தாலும் மனிதனுடைய முயற்சி கட்டாயம் இருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த ஆண்டு எமது பள்ளி 100% தேர்ச்சியோடு முதல் சாதனையாக 485 மதிப்பெண்கள் பெறவும், அதிலும் எல்லா மாணவர்களும் தேர்ச்சி பெறுவதற்கு பேருதவியாக இருந்த நம்முடைய 10ஆம் வகுப்பு ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் வாழ்த்த வேண்டும். அவர்கள் பணி இன்னும் சிறக்க வேண்டும் என்று சொல்லி நாம் அனைவரும் விண்ணவர கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நமது ஆசிரியர் பெருமக்களுக்கு தெரிவிப்போம். கடந்த நாட்களில் வறண்டு கிடந்த இந்த பூமியை வருண பகவான் வான்மழையை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார். இருந்தாலும் இன்றைக்கு வெயில் அதிகமாக இருக்கிறது, வெப்பம் அதிகமாக இருக்கிறது. இருந்தாலும் ஆண்டவர் நம்மை தொடர்ந்து எம்மையும் எம் பள்ளியையும் தொடர்ந்து வழிநடத்த இந்த நாளிலே நாம் சிறப்பாக இறைவனை மன்றாடுவோம். நாம் தொடங்கியிருக்கின்ற இந்த 2024 2025ஆம் ஆண்டு கல்வி ஆண்டை இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கவும், கடந்த ஆண்டுகளைப் போல எந்த ஆண்டும் நம்முடைய பள்ளி சிறந்த பள்ளியாக, உயர்ந்த பள்ளியாக, உயர்ந்து நிற்கின்ற பள்ளியாக நம்முடைய பள்ளியும் மாணவ மாணவியரும் ஆசிரியர் பெருமக்களும் அலுவலக பணியாளர்களும் சிறந்து விளங்க இறைவன் நம் அனைவருக்கும் உடல் உள்ள ஆன்ம சுகத்தை தந்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மீண்டுமாக இந்த 2024-25 கல்வியாண்டு நமக்கு ஒரு சிறந்த கல்வியாண்டாக அமைய உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன், இடம் பெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.